வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழில் வெடிக்க உள்ள மாபெரும் போராட்டம், பெரும் தமிழ் தலைமைகளின் ஆதரவு. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்களின் கையொப்பத்துடன் ஐநா செல்கின்றது நீதியின் ஓலம். மன்னாரில் 28வது நாளாகவும் போராட்டம், ஆதரவாக குவிந்த பெருந்திரள் மக்கள். இலங்கையில் உள்ள குழந்தைகள் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். பொதுமக்களுக்கு இலங்கை வங்கிகள் விடுத்துள்ள முக்கிய எச்சரிக்கை. சாரதியால் தவிர்க்கப்பட்ட பாரிய விபத்து, சாமர்த்தியமாக காப்பாற்றப்பட்ட 30 பயணிகள். கொக்கிளாய் கடலில் இளைஞன் மாயம், தேடுதல் பணி தீவிரம். இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநருக்கு வழங்கப்பட்டுள்ள உயரிய விருது. மெக்சிகோ செனட்டில் வெடித்த மோதல், பின்னணியில் டொனால்ட் ட்ரம்ப். ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்க ஐநாவை தூண்டிவிட்டுள்ள முக்கிய நாடுகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கில் இடம்பெறவுள்ள போராட்டத்திற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முழுமையான ஆதரவு இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கில் இடம்பெறவுள்ள போராட்டத்திற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முழுமையான ஆதரவு இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கின் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கில் மாபெரும் போராட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளது. குறித்த போராட்டமானது நாளை காலை 10 மணிக்கு யாழ் கிட்டுப்பூங்கா முன்பாக இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
9 கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் கையொப்ப போராட்டம் கடந்த சனிக்கிழமை வடக்கு கிழக்கில் ஆரம்பமானது. குறிப்பாக இப்போராட்டத்தின் பிரதான நிகழ்வு மனித படுகொலையின் புதைகுழி சாட்சியான யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் ஆரம்பமாகி நேற்று முற்பகல் 10:30 மணிக்கு அதே இடத்தில் நிறைவு பெற்றது. அதேவேளை குறித்த போராட்டம் இன்றும் இடம்பெற்றது.
9 கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் கையொப்ப போராட்டம் கடந்த சனிக்கிழமை வடக்கு கிழக்கில் ஆரம்பமானது. குறிப்பாக இப்போராட்டத்தின் பிரதான நிகழ்வு மனித படுகொலையின் புதைகுழி சாட்சியான யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் ஆரம்பமாகி நேற்று முற்பகல் 10:30 மணிக்கு அதே இடத்தில் நிறைவுற்றது. அதேவேளை குறித்த நீதியின் ஓலம் போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதில் ஜனநாயக கூட்டணியின் சார்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் கூட்டணியின் அங்கத்துவ கட்சியினுடைய உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். அத்துடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுஹாஸ் மற்றும் கட்சியினுடைய செயற்பாட்டாளர்களும் குறித்த நீதியின் ஓலம் போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழ் மக்களினுடைய இன அழிப்பிற்கான கோரிக்கை உள்ளடங்கிய விடயங்களுக்கான கையொப்பங்களை வைத்து இந்த போராட்டத்திற்கு பலம் சேர்த்தனர்.
குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு மக்களின் கையொப்பங்கள் சேகரிக்கப்பட்டன. முன்னதாக கடந்த 6 நாட்களாக தமிழர் தாயகமெங்கும் முன்னெடுக்கப்பட்ட இந்த கையொப்ப போராட்டத்தின் ஊடாக இதுவரையில் கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் எனவும் இந்த போராட்டம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Campaign getting Tamil people's signature to send our aspirations to international community, especially the United Nations Human Rights Council. The United Nations Human Rights Council's meeting will start next month. So we are going to say our aspirations to the international community. We want an international inquiry for the structural genocide which took place in Sri Lanka. Just 2 months before, grave evidence discovered in Chemmani. More than 140 people's dead skeletons recovered. One of the former Sri Lankan army officer, Rajapakse, disclosed more than 600 people killed by the Sri Lankan army and they were buried there. So here, Sri Lankan state is responsible for the genocide. That is why we are collecting our people's signature to send United Nations to start an international inquiry immediately, because we lost all our hope regarding internal Sri Lankan inquiry and the mechanism, because here the accused party is the Sri Lankan state, the affected party are the Tamils, so we never ever expect the justice from the accused party. So we want an international inquiry for the genocide took place in Sri Lanka. Thank you.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் 28வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் 28வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக முசலி பிரதேச செயலக பிரிவில் உள்ள முத்தரிப்புத்துறை கிராமத்தை சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவை போராட்டத்திற்கு வழங்கியுள்ளனர். அத்துடன் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் முத்தரிப்புத்துறை கிராமத்தை சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் மற்றும் பெரியவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் காற்றாலை எம் கண்ணீரின் கதை சொல்லும், நாட்டை விற்று அபிவிருத்தி எதற்கு, அரசே எமது உயிரோடு விளையாடாதே, காற்றாலை அமைத்து எமது சொந்த மண்ணிலே அகதியாகும் நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் இருந்து மன்னார் மாவட்ட செயலகம் வரையில் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்று தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் சுமார் 14,834 குழந்தைகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் சுமார் 14,834 குழந்தைகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்கள அதிகாரி ஒருவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட பல்துறை போதைப்பொருள் தடுப்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு நிகழ்ச்சியிலேயே இது தொடர்பில் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நாடு முழுவதும் சுமார் 14,834 குழந்தைகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றனர். காவல் நிலையங்களால் அடையாளம் காணப்பட்டு எங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட பல குழந்தைகள் உள்ளனர். குழந்தை உரிமைகள் மேம்பாட்டு அதிகாரிகள் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளுக்காக பணியாற்றி வருகின்றார்கள். ஆனால் மிகப்பெரிய பிரச்சினை எல்லா இடங்களிலும் ஒருங்கிணைப்பு இல்லாததுதான். குறிப்பாக போதைப்பொருள் தொடர்பான விவகாரங்களில் அதிகாரிகளால் படோவிட்ட மற்றும் பிற பகுதிகளுக்கு செல்ல முடியவில்லை. குழந்தைகளை மீட்பது மட்டுமல்லாமல் குடும்பத்தை மையமாக கொண்ட பராமரிப்பு மற்றும் அபிவிருத்தி திட்டங்களை உருவாக்கி அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என பரிந்துரைக்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
வங்கிக் கணக்குகள் தொடர்பில் சந்தேகத்திற்கிடமான இணைப்புகளை அழுத்த வேண்டாம் என்று வங்கிகள் தமது வாடிக்கையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளன.
வங்கிக் கணக்குகள் தொடர்பில் சந்தேகத்திற்கு இடமான இணைப்புகளை அழுத்த வேண்டாம் என்று வங்கிகள் தமது வாடிக்கையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளன. மோசடியாளர்கள் வங்கி பயனர்களின் தனிப்பட்ட மற்றும் நிதி தகவல்களை திருட வடிவமைக்கப்பட்ட போலி வங்கி வலைத்தளங்களுக்கு வழிநடத்துகின்றார்கள். மோசடியான மின்னஞ்சல்கள் மற்றும் குறுஞ்செய்திகள் மூலம் மோசடி இணைப்புகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பி போலி வலைத்தளங்களுக்கு அவர்களை உள்ளீர்க்கின்றார்கள். இந்த தளங்கள் பெரும்பாலும் அதிகாரப்பூர்வ வங்கிகளின் இணையதளங்களை பிரதிபலிக்கும் வகையில் மாற்றப்பட்ட எழுத்துக்கள் அல்லது அதனை ஒத்த பெயர்களை பயன்படுத்துகின்றன என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே சந்தேகத்திற்கிடமான இணைப்புகளை கிளிக் செய்வதை தவிர்க்கவும், அதிகாரப்பூர்வ வலைத்தள முகவரிகளை நேரடியாக உலாவிகளில் தட்டச்சு செய்யவும், உள்நுழைவு விவரங்களை உள்ளிடுவதற்கு முன்பு URLகளை கவனமாக சரிபார்க்குமாறும் வாடிக்கையாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் சந்தேகத்திற்கிடமான எந்த ஒரு செயற்பாடு தொடர்பிலும் உடனடியாக முறைப்பாடு அளிக்குமாறு வங்கிகள் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளன.
பண்டாரவளை போக்குவரத்து சபை பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பயணிகள் பேருந்தில் ஏற்படவிருந்த பாரிய விபத்தை தவிர்த்து 30 பயணிகளின் உயிரை காப்பாற்றினர்.
பண்டாரவளை போக்குவரத்து சபை பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆகியோர் பயணிகள் பேருந்தில் ஏற்பட இருந்த பாரிய விபத்தை தவிர்த்து 30 பயணிகளின் உயிரை காப்பாற்றியுள்ளனர். நேற்று முன்தினம் மாலை பதுளையிலிருந்து பத்தேவல தெமோதர வழியாக பல்லக்கெட்டுவ நகரத்திற்கு சென்ற பண்டாரவளை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் பயணித்த 30 பயணிகள் பாரிய ஆபத்து ஒன்றை எதிர்கொண்டுள்ளனர். எனினும் பண்டாரவளை போக்குவரத்து சபையில் பணிபுரியும் ஓட்டுநர் சுமிந்த கருணாரத்ன மற்றும் பேருந்தின் நடத்துனர் ஜெயவர்தன ஆகியோர் எடுத்த முயற்சியால் பயணிகள் காப்பாற்றப்பட்டுள்ளனர். பேருந்து குறுகிய வளைந்த மலைப்பாதையில் பயணித்த போது திடீரென நின்றுள்ளது. பேருந்தில் பிரேக் கோளாறு ஏற்பட்டுள்ளதை உடனடியாக உணர்ந்த ஓட்டுநர் பேருந்தை நிறுத்திவிட்டு அதனை பின்னோக்கி நகர்த்த அனுமதிக்கவில்லை. மேலும் பேருந்தில் இருந்த அனைத்து பயணிகளையும் அச்சமடையாமல் இறங்குமாறு அறிவுறுத்தியதுடன் பேருந்தில் இருந்த அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக இறக்கப்பட்டுள்ளனர். இதன்போது பேருந்தின் பிரேக்குடன் தொடர்புடைய ஒரு குழாய் வெடித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மலைப்பாதையில் சுமார் 50 மீட்டர் பின்னோக்கி நகரத் தொடங்கியது. எப்படியோ ஓட்டுநர் அதனை ஒரு மலையில் மோதி நிறுத்தியுள்ளார். பேருந்தின் ஒரு பகுதி மோதியதால் வீதியில் இருந்து நகர்ந்து பேருந்து நின்றது. பேருந்துக்கு மட்டும் சிறிய சேதம் ஏற்பட்டாலும் அதில் பயணித்த பயணிகள் எவருக்கும் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் உரிய எச்சரிக்கையுடன் செயற்பட்டமையினால் 30 பயணிகளின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. அவ்வாறு செய்ய தவறியிருந்தால் பேருந்து பின்னோக்கி உருண்டு கீழேயுள்ள பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து பெரும் விபத்தை ஏற்படுத்தியிருக்கும் என பேருந்தில் இருந்த பயணிகள் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு கொக்குழாயில் கடலுக்கு தொழிலுக்கு சென்ற இளைஞன் மாயமாகிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
முல்லைத்தீவு கொக்குழாய் பகுதியில் கடலுக்கு தொழிலுக்கு சென்ற இளைஞர் ஒருவர் மாயமாகிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொக்குழாய் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கொக்குழாய் கடலிற்கு நேற்று முன்தினம் இரவு கடலுக்கு சென்ற இளைஞன் இன்று வரை கரைக்கு திரும்பாத நிலையில் கொக்குழாய் காவல் நிலையத்தில் உறவினர்களால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் கொக்குழாய் முகத்துவாரம் பகுதியிலிருந்து தொழிலினை மேற்கொண்டு வரும் வர்ணகுல சூரிய நெஹித் ரவிஷ பிரணாந்து என்னும் 23 வயதுடைய இளைஞனே இவ்வாறு மாயமாகியுள்ளார். இளைஞன் கடலுக்கு சென்ற படகு நங்கூரமிடப்பட்டபடி நடுக்கடலில் இன்று காலை தொழிலுக்கு சென்ற கடல் தொழிலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் குறித்த கடற்தொழிலாளி குறித்து எந்த ஒரு தகவலும் தெரியவரவில்லை. மேலும் இன்றைய தினம் படகுகளில் தேடியும் அவர் கிடைக்கவில்லை என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கடந்த மாதம் 25ஆம் திகதி கொக்குழாய் கடற்பகுதியில் தொழிலுக்கு சென்ற இளைஞன் மாயமாகிய சம்பவம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவுக்கு மிக உயர்ந்த ஏ மதிப்பீடு வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவுக்கு மிக உயர்ந்த ஏ மதிப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. குளோபல் ஃபைனான்ஸ் பத்திரிகை ஆண்டுதோறும் வெளியிடும் ஆண்டுக்கான மத்திய வங்கியாளர் அறிக்கையில் சிறந்த மதிப்பீடாக ஏ தரம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்வதில், பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவதில் அவரது மூலோபாய தலைமைத்துவம் மற்றும் பங்களிப்பை அடிப்படையாக கொண்டு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. 1994 முதல் ஆண்டுதோறும் வெளியிடப்படும் இந்த அறிக்கை கிட்டத்தட்ட 100 நாடுகளில் மத்திய வங்கி ஆளுநர்களின் செயற்திறனை மதிப்பிடுகின்றது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்துதல், பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைதல், நிதி ஸ்திரத்தன்மையை பராமரித்தல் மற்றும் அரசியல் தலையீடு இல்லாமல் சுயாதீனமாக செயற்படுதல் போன்ற பல காரணிகளின் அடிப்படையில் A+ முதல் F வரையிலான மதிப்பீடு வழங்கப்படுகின்றது. இந்த முறை A+ என்ற அதிகபட்ச மதிப்பீட்டை டென்மார்க், அமெரிக்கா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளின் மத்திய வங்கி ஆளுநர்கள் பெற்றுள்ளனர். இந்தோனேஷியா, சிலி, கென்யா மற்றும் மொராக்கோ போன்ற நாடுகளின் மத்திய வங்கி ஆளுநர்களுடன் சேர்ந்து இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநருக்கும் ஏ தரம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சிங்கப்பூரை சேர்ந்த சியாடர் ஜீன் மற்றும் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த லெசத்யா சுகன்யாகோ ஆகியோருக்கும் ஏ தரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சர்வதேச அங்கீகாரத்துடன் உலகின் முன்னணி மற்றும் மதிப்புக்குரிய மத்திய வங்கி ஆளுநர்களின் பட்டியலில் நந்தலால் வீரசிங்கவின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளமை இலங்கை பெற்றுக்கொண்ட தனித்துவமான சாதனையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். மெக்சிகோவில் உள்ள போதைப்பொருள் கும்பலை எதிர்த்து போராட அமெரிக்காவின் ராணுவ உதவியை பெறுவது குறித்து அந்நாட்டு செனட்டில் நடந்த விவாதத்தில் மோதல் வெடித்துள்ளது.
மெக்சிகோவில் உள்ள போதைப்பொருள் கும்பல்களை எதிர்த்து போராட அமெரிக்காவின் இராணுவ உதவியை பெறுவது குறித்து அந்நாட்டு செனட்டில் நடந்த விவாதத்தில் மோதல் வெடித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் அலெஜாண்ட்ரோ அலிட்டோ மற்றும் செனட் தலைவர் ஜெரார்டோ பெர்னாண்டஸ் நோரானாவும் அமர்வின் போது மோதிக்கொண்டுள்ளனர். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமெரிக்க இராணுவ தலையீட்டை ஆதரிப்பதாக ஆளும் கட்சி குற்றம் சாட்டியதை தொடர்ந்தே குறித்த மோதல் ஏற்பட்டுள்ளது. மோதலின் போது அலெஜாண்ட்ரோ அலிட்டோ பெர்னாண்டஸை அறைந்ததோடு அவரது உதவியாளர்களில் ஒருவரையும் தாக்கியுள்ளார். முன்னதாக மெக்சிகோவில் உள்ள போதைப்பொருள் கும்பல்களை கட்டுப்படுத்த அமெரிக்க துருப்புக்களை பயன்படுத்துவதற்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புதல் அளித்திருப்பதாக செய்திகள் பல வெளியாகியிருந்தன. இதனை அடுத்து இது தொடர்பான விவாதம் மெக்சிகோ செனட்டில் நடத்தப்பட்டது.
ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதிக்க ஐநாவை பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் தூண்டிவிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதிக்க ஐநாவை பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் தூண்டிவிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நடவடிக்கையின் மூலம் 30 நாட்களில் ஈரான் தனது அணுசக்தி நிலையங்களில் சர்வதேச ஆய்வாளர்களுக்கு அனுமதி வழங்காவிட்டால் கடுமையான பொருளாதார தனிமைப்படுத்தலுக்கு ஆளாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2025 அணுசக்தி ஒப்பந்தத்தின்படி ஈரான் 300 கிலோ யுரேனியம் மட்டுமே வைத்திருக்க வேண்டும்.
ஆனால் தற்போது 45 மடங்கு அதிகமாகவும் 400 கிலோ அளவிற்கு கணக்கில் இல்லாத உயர் சுத்தமான யுரேனியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. IAEA ஆய்வாளர்கள் இஸ்ரேல் தாக்குதலிற்கு பின்னர் முக்கிய அணுசக்தி நிலையங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். ஈரான் புஷேர் நிலையத்திற்கு மட்டும் அனுமதி வழங்கியுள்ளது. 3 ஐரோப்பிய நாடுகளின் இந்த முடிவை பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாம்டி நேற்றைய தினம் ஈரானிய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராச்சியிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது மற்றும் நியாயமற்றது என்று அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளார். மேலும் ஐநா தடைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டால் ரஷ்யா மற்றும் சீனாவும் அவற்றை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படுவதுடன் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து விலகும் அபாயமும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.